Friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டர்க்கி ஸ்வீட்டான பக்லவா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஓவன் தேவையில்லைங்க, நாமளே வீட்டில் ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பக்லவா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் 1/4 கப் பாதாம் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் 1/4 கப் பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1/4 கப் பாதாம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் குருணையாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பையும் இது மேலேயே போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுகர் அரைச்சிருக்கேன். இதுலேயே ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நெய் உப்பு எல்லாத்தையும் மாவோட நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இது நல்ல ஒரு செமி சாஃப்ட்டுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். இதை நல்லா தேய்ச்சிக்கலாம். இதை நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக பெரிய சப்பாத்தி சைஸ்க்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுலேயும் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் இப்போ ஒரு பக்கமாக அப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி வச்சுருக்க இந்த நட்ஸு சுகரை இந்த இடத்துல வச்சிடலாம். இதை அப்படியே மடிச்சு விட்டுறலாம். இதை அப்படியே மடிச்சிடலாம். இதை அப்படியே மடிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இது மாதிரியே எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரியே எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஓரங்களை நல்லா ஒட்டி விட்டுருங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. நம்ம மடித்து வச்ச இந்த இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கமாக வெந்துருச்சு, திருப்பி விடுவோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இதில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. சுகர் சிரப் கொதிக்குது. ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். இது 2 நிமிஷம் கொதிச்சோடனையும் அதை ஆஃப் பண்ணிடலாம். சுகர் சிரப் நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியே வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த சுகர் சிரப்பை இது மேலே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சுகர் சிரப் நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா அது மேலே ஃபுல்லாக படுற மாதிரி. அது மாதிரி இன்னும் 2 இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இது மேலே அப்படியே நட்ஸ் போட்டுடலாம்.
இது மேலே அப்படியே கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இந்த ஸ்வீட் சிரப் நல்லா உள்ளே இறங்கட்டும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் அதை அப்படியே வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பக்லாவா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிச்சுன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ அது ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் ஊற வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க அந்த நட்ஸு எல்லாமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.